2024க்கான IPL போட்டி தற்போது இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த IPL டீமில் மொத்தம் 10 அணிகள் விளையாடுறாங்க. அதில் என்னோடய ப்ரெடிக்ஷன் எந்த TEAM WIN பண்ணும் அப்படின்றத நான் கடைசியில் சொல்லிடுறேன். அந்த 10 அணிகள் எந்தெந்த அணிகள் இருக்குன்றதை பார்த்துருவோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்குது. இரண்டாவதாக பார்த்துக்கிட்டோம்னா மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்குது. மூன்றாவதாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு இருக்குது. நான்காவதாக பார்த்தோம்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இருக்காங்க. அஞ்சாவதாக பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்காங்க. ஆறாவதாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இருக்காங்க. ஏழாவதாக குஜராத் டைட்டன்ஸ் இருக்காங்க. எட்டாவது லக்னோ சூப்பர் ஜெயண்ட் இருக்காங்க. ஒன்பதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்காங்க. 10வது டீமாக பஞ்சாப் இருக்காங்க. இந்த 10 டீமிலையும் என்னதான் பெரிய பலமாக இருந்தாலும் அதில் கடைசியாக ஒரு டீம் தான் வந்துட்டு கப் அடிக்க போகிறாங்க. அதே போல் 2024க்கான IPL போட்டியில் யார் வின் பண்ணுவா அப்படின்றதையும் உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இதில் என்னோட கருத்து கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த டீம் 2024க்கான கப் அடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Kolkata Knight Riders and RCB தான் வந்து கப் அடிக்க போகிறாங்கன்றது என்னோட ப்ரிடிக்ஷனாக இருக்குது. உங்களோட ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.